உலகத்தோட பல இடங்கள்ல சொல்லப்படுற கதைகள்ல நிறைய கொடூரமான அரக்கர்களும் ராட்சத உயிரினங்களும் இருக்கும். இப்படிப்பட்ட கதைகளை சின்ன வயசுல கேட்டப்போ நம்ம கண்டிப்பா பயந்திருப்போம். அப்படி நம்மளை பயமுறுத்துற அளவுக்கு ரொம்ப கொடூரமா இருக்கக்கூடிய கதைகள்ல சொல்லப்பட்ட அரக்கத்தனமான ஜந்துக்களை பத்தி தான் இப்போ தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோவுல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. Kappa ஜப்பானோட ரொம்ப பிரபலமான மித்திக்கல் கிரியேச்சர் தான் Kappa. பழங்கால ஜப்பான் மக்கள் கப்பாவை பத்தி ரொம்ப அதிக நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அதன்படி Kappa நீர்நிலைகள்ல தான் இருக்கும். கப்பாவோட உருவத்தை பத்தி சொல்லணும்னா அதோட உடம்போட அமைப்பு மனித உடலமைப்பு மாதிரியும் தலை மட்டும் வித்தியாசமாகவும் கூர்மையான பற்களோடையும் இருக்கும். அளவுல நம்மளை விட ரொம்ப பெருசாகவும் இருக்கும். இது பெரும்பாலும் தண்ணியை விட்டு வெளியே வராது. ஒருவேளை வெளியே வந்தா அது மனிதர்களை சாப்பிட்ட பிறகுதான் மறுபடியும் தண்ணிக்குள்ள போகும். அதனாலேயே நிறைய ஜப்பான் மக்கள் ஆத்துக்கும் குளத்துக்கும் போகும்போது பயந்துகிட்டே தான் போயிருக்காங்க. ஆனா Kappa பெரும்பாலும் ஆண்களை தான் சாப்பிடுமாம், பெண்களை பெரும்பாலும் சாப்பிட நினைக்காதாம். ஆரம்பத்துல ரொம்ப கொடூரமானதா சொல்லப்பட்ட Kappa அந்த அளவுக்கு கொடூரமானது இல்லைன்னு இப்போ உள்ள ஜப்பான் மக்கள் சொல்றாங்க. ஜப்பானோட சில இடங்கள்ல கப்பாவுக்காக திருவிழா கூட நடக்குது. அந்த திருவிழாவுக்கு இரண்டு விதமான காரணங்கள் சொல்லப்படுது. ஒரு சிலர் Kappa நல்லது அப்படின்னு அதனாலதான் திருவிழா கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் திருவிழா கொண்டாடுனாதான் Kappa தண்ணியை விட்டு வெளியே வராது, இல்லனா வெளியே வந்து மக்களை சாப்பிடும் அப்படின்னு சொல்றாங்க. leviathan கிறிஸ்தவத்தை சார்ந்த கதைகள்ல சொல்லப்பட்ட ரொம்ப பயங்கரமான உயிரினம் தான் leviathan. அந்த கதைகள் படி கடவுள் இந்த உலகத்தை உருவாக்கும் போது leviathan அப்படிங்கிற தண்ணிக்குள்ள வாழக்கூடிய ஒரு பெரிய விலங்கினத்தை உருவாக்குனாரு. ஆனா அந்த விலங்கு ரொம்ப ஆக்ரோஷமா மாறி அடிக்கடி கடலை விட்டு வெளியே வந்து பூமியோட மற்ற ஜீவராசிகளை சாப்பிட்டு நிறைய பிரச்சனையை உருவாக்கி இருக்கு. டிராகன் மாதிரி இருக்கக்கூடிய leviathan டிராகன் மாதிரி நெருப்பையும் கக்கும். இதை அழிக்கிறது அவ்வளவு சுலபம் இல்ல. ஒரு கட்டத்துல leviathan மொத்த பூமியையும் தன்னோட கட்டுப்பாட்டுக்கு கீழே கொண்டு வந்து அழிவை நோக்கி கொண்டு போக ஆரம்பிச்சிருக்கு. இப்படியே போனா மொத்த உலகமும் இல்லாம போயிடும்னு புரிஞ்சுகிட்ட கடவுள் leviathan இனத்துல பெண் லெவியத்தனை மட்டும் அழிச்சிருக்காரு. இதனால leviathan இனம் பெருகாம அப்படியே நின்றுருக்கு. அதனால கோபமடைஞ்ச ஆண் leviathan எல்லாம் கடலோட பல பகுதிகளில் இறங்கி அங்க உள்ள தண்ணி சூடாகிற மாதிரி செஞ்சு கடல் உயிரினங்களையும் கடல் பயணம் செய்யற மனிதர்களையும் கொலை செஞ்சிருக்கு. இதுகிட்ட மாட்டின யாராலையும் தப்பிக்கவே முடியாது.
scylla. கிரேக்க இதிகாசங்கள்ல தான் நிறைய மர்ம ஜந்துக்கள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் scylla. கிரேக்க இதிகாசங்கள் படி scylla ஒரு அழகான இளம்பெண். ஸ்கில்லாவை பார்க்குற எல்லாருக்கும் ஸ்கில்லாவை திருமணம் செய்யணும்னு ஆசை வரும். ஆனா அதுல யாரோட ஆசையும் நிறைவடையல. அதே சமயத்துல ஸ்கில்லாவை பார்த்த கிரேக்க கடவுள் பொசைடனும் ஸ்கில்லாவை திருமணம் செய்ய முயற்சி செஞ்சிருக்காரு. அதை பார்த்து பொறாமைப்பட்ட ஆம்பிட்ரையன் அப்படிங்கிற அரசர் தனக்கு கிடைக்காத scylla பொசைடனுக்கும் கிடைக்க கூடாதுன்னு கருதி scylla குளிக்கிற ஆத்துலயோ குளத்துலயோ விஷத்தை கலந்து ஸ்கில்லாவோட உருவம் கொடூரமா மாறும்படி செஞ்சிருக்காரு. இந்த பிரச்சனையில சிக்கின scylla விஷத்தண்ணியில குளிச்சு பெரிய அரக்கத்தனமான உருவத்துக்கு மாறி இருக்காங்க. ஸ்கில்லாவோட உருமாற்றத்தை பத்தி நிறைய விதமான கருத்துக்கள் இருக்கு. ஒரு சிலர் scylla இடுப்புக்கு மேல அழகான பெண்ணாவும் இடுப்புக்கு கீழே மட்டும் கொடூரமான மிருகமா மாறுனதா சொல்றாங்க. இன்னும் சிலர் ஸ்கில்லாவோட மொத்த உடம்பும் மிருகமா மாறி கூடுதலா நிறைய தலைகளும் அந்த தலை நாய் மாதிரியும் அதுல நிறைய கூர்மையான பற்களும் ஆக்டோபஸோட டென்டக்கிள் மாதிரியான கால்களும் இருந்ததா சொல்றாங்க. இப்படி மாறினதுக்கு அப்புறமா scylla தன்னோட மோசமான நிலைமைக்கு காரணமான எல்லாரையும் பழி வாங்கினதாவும் அதுக்கப்புறமா ஸ்ட்ரெய்ட்ஸ் ஆஃப் மெசினா பகுதியில தண்ணிக்குள்ள வாழ ஆரம்பிச்சு பசிக்கும் போது மட்டும் ஊருக்குள்ள வந்து ஒரு தடவைக்கு ஆறு பேரை சாப்பிட்டுட்டு மறுபடியும் தண்ணிக்குள்ள போயிடுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. charybdis. scylla மாதிரி மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்ட இன்னொரு பெண் தான் charybdis. scylla வாழ்ந்த ஸ்ட்ரெய்ட்ஸ் ஆஃப் மெசினாவுல தான் கரிப்டிஸும் வாழ்ந்ததா சொல்லப்படுது. கிரேக்க இதிகாசங்கள் படி பொசைடன் மற்றும் கயாவுக்கு பிறந்த மகள் தான் charybdis. இன்னொரு கிரேக்க கடவுளான ஜிஎஸ் கரிப்டிஸுக்கு ஒரு சாபத்தை கொடுத்திருக்காரு. அந்த சாபம் என்னன்னா கரிப்டிஸுக்கு அதிக தாகம் எடுக்கும். அந்த தாகம் கடல் தண்ணியை குடிச்சா மட்டும்தான் தீரும். ஆனா அப்படி கடல் தண்ணியை குடிச்சா கரிப்டிஸோட உருவம் ரொம்ப மோசமா மாறிடும். தாகத்தை கட்டுப்படுத்த முடியாத charybdis கடல் தண்ணியை குடிச்சு மிருகம் மாதிரி மாறி அந்த கடலுக்குள்ளேயே தங்கிட்டாங்க. கடல் தண்ணியை அதிகமா குடிச்சதால உருவம் பெருசாகி நகர முடியாம போன charybdis கடல் தண்ணிக்குள்ள இருந்தபடியே கடல் தண்ணியை குடிச்சிருக்காங்க. அதனால அந்த கடல் பகுதியில அடிக்கடி சுழல் ஏற்பட்டு அந்த சுழல்ல சிக்கிற பெரிய கப்பல்கள் கூட கரிப்டிஸோட வாய்க்குள்ள போயிடுமாம். இந்த மாதிரி தானா நடக்கிற சம்பவங்களை தவிர charybdis வெளியே வந்து யாரையும் தாக்கல. அதனால அது ரொம்பவே நல்லதுன்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்னொரு பக்கம் அது ரொம்ப மோசமானதுன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. jormungandr. jormungandr அல்லது மிட்கார்ட் செர்பன்ட் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த பெரிய உயிரினம் பாம்பும் டிராகனும் சேர்ந்த மாதிரி இருக்கும். ஐஸ்லாந்தை சேர்ந்த இந்த jormungandr லோகி அப்படிங்கிற கடவுளுக்கும் ஆங்கர்போவா அப்படிங்கிற அரக்கிக்கும் பிறந்த மகன் அப்படின்னு இதிகாசங்கள் சொல்லுது. கடலுக்குள்ள வாழக்கூடிய jormungandr தோரோட முக்கியமான எதிரிகள்ல ஒண்ணு. ஒரு முறை தோர் ஜோர்முங்காண்டை அழிக்க முடிவு செஞ்சு மீன் பிடிக்கிற மாதிரி ஜோர்முங்காண்டை பிடிக்க முயற்சி செஞ்சிருக்காரு.
ஆனா முதல்ல தோரால ஜோர்முங்காண்டை பிடிக்க முடியல. கடுமையான முயற்சிக்கு அப்புறமா தான் அதை பிடிக்க முடிஞ்சிருக்கு. அதே நேரத்துல தோரோட விதிப்படி தோரும் ஜோர்முங்காண்டும் நேருக்கு நேரா சந்திக்கும் போது தோரோட வாழ்க்கை முடிஞ்சு போயிரும். அந்த விதிப்படியே தோருக்கும் ஜோர்முங்காண்டுக்கும் நடந்த சண்டையில ஒருத்தரை இன்னொருத்தர் கொன்னுட்டாங்க. இதுக்கிடையில ஜெர்மானிக் பீப்புள் அப்படிங்கிற ஜெர்மனியை சேர்ந்த மக்கள் ஜோர்முங்காண்டை கட்டுப்படுத்தி ஒரு சில தாக்குதல் வேலைகளை செய்ய பயன்படுத்தினதாகவும் கதைகள் இருக்கு. vodyanoy. vodyanoy அப்படிங்கிறது ஆறு, குளம், வாய்க்கால் அப்படின்னு பலவிதமான நீர்நிலைகள்ல வாழக்கூடிய இதிகாச கதாபாத்திரம். ஸ்லாவிக் நாடுகளோட இதிகாசங்கள் படி vodyanoy ஒரு ஆண். வாடிய நாயோட உடம்பு தட்டையாவும் முகத்துல இருந்து கால் வரைக்கும் பச்சை நிற தாடியும் இருக்கும். வாடிய நாய் வாழக்கூடிய இடத்துக்கு மனிதர்கள் போனா வாடிய நாய் அவங்கள தண்ணிக்குள்ள மூழ்க வச்சிருமாம். அந்த நீர்நிலைகள்ல ஏற்படக்கூடிய வெள்ளத்துக்கு முழுக்க முழுக்க வாடிய நாய் தான் காரணமாம். அழகான பெண்களை பார்த்தா உடனே வாடிய நாய் அவங்கள கடத்தி கொண்டு போய் வாடிய நாய்க்கான தனி உலகத்துல வச்சு கல்யாணம் செய்யும் அப்படின்னு கதைகள் இருக்கு. ஸ்லாவிக் மக்களோட நம்பிக்கைப்படி ஆண்கள் யாராவது தண்ணிக்குள்ள விழுந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டா அவங்க தான் வாடிய நாயா மாறுவாங்க. அதனால ஆண்கள் யாராவது தண்ணிக்குள்ள விழுந்து இறந்து போனா ஸ்லாவிக் மக்கள் அந்த ஆண் வாடிய நாயா மாறக்கூடாதுன்னு பூஜை செய்வாங்களாம். இன்னொரு பக்கம் மீனவர்கள் வாடிய நாய்கிட்ட அதிகமான மீன்கள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு கேட்டபடி மீன்கள் அதிகமா கிடைச்சா வாடிய நாய்க்கு காணிக்கையா புகையிலைய தண்ணிக்குள்ள போடுவாங்களாம். cirein croin. ஸ்காட்லாந்துல சொல்லப்படுற புராண கதைகள்ல இருக்கக்கூடிய ரொம்ப பயங்கரமான mythical கிரியேச்சர் தான் cirein croin. அந்த கதைகள்ல சிரைன் குரோயினை வாட்டர் டிராகன் இல்லைனா சீ செர்பன்ட் அப்படின்னு கூட குறிப்பிட்டிருப்பாங்க. கதைகள்ல சொல்லப்பட்ட விவரங்கள் படி cirein croin ரொம்ப பெரிய உருவத்தோட கடல்ல வாழும். அதனால இது ஒரு வேளைக்கு ஏழு திமிங்கலங்களை சாப்பிடுமாம். இன்னொரு கதையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிரைன் குரோயினால அதோட உருவத்தை மாத்த முடியும். அதுவும் எந்த அளவுக்குன்னா இதால நம்ம உள்ளங்கை அளவுக்கு இருக்கக்கூடிய சின்ன மீனா மாற முடியும். பொதுவா அந்த மீன் சில்வர் கலர்ல தான் இருக்குமாம். இது அப்படி மீனா இருக்கும்போது மீனவர்கள் யாராவது அதை பிடிச்சிட்டா அது மறுபடியும் தன்னோட பெரிய உருவத்துக்கு மாறி தன்னை பிடிச்ச மீனவரை மொத்தமா முழுங்கி ஏப்பம் விட்டுடுமாம். அப்படி முழுங்குறதுக்கு முன்னாடி இது ஒரு பயங்கரமான சத்தத்தை கொடுக்குமாம். அந்த சத்தமே அதுகிட்ட மாட்டினவங்களோட உயிரை எடுக்கிற அளவுக்கு ரொம்ப கொடூரமா இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. jengu. சுருக்கமா சொல்லணும்னா மெர்மெய்டுன்னு சொல்லப்படுற கடல் கன்னிக்கு ஆப்பிரிக்காவுல வச்ச பேரு தான் jengu. ஆப்பிரிக்காவோட புராண கதைகள் படி jengu கருப்பு நிற உடம்பையும் ரொம்ப நீளமான தலைமுடியையும் கொண்டதா இருக்கும். அதே மாதிரி ஜெங்குவுக்கு நகைகள்னா ரொம்ப பிடிக்குமா. சாதாரண கடல் கன்னிக்கும் ஜெங்குவுக்கும் இடையில சில வித்தியாசங்கள் இருக்கு. முதல்ல இது கடல்ல மட்டும் இல்லாம ஆறுகள்லையும் வாழுமாம். இரண்டாவது, உள்ளூர் மக்கள் நிறைய பேர் ஜெங்குவை கடவுளா சொல்றாங்க.
அவங்க சொல்றது படி பார்த்தா ஜெங்குவை சரியான முறையில வணங்குனா நிறைய நல்லது நடக்கும். அது போக ஜெங்குவால எப்படிப்பட்ட நோயையும் குணப்படுத்த முடியும். இதனாலதான் ஆப்பிரிக்காவோட பல பகுதிகளில் ஜெங்குவை கடவுளா வழிபட்டு வந்திருக்காங்க. குறிப்பா டுவாலா அப்படிங்கிற பழங்குடியின மக்கள் இப்பவும் jengu வழிபாட்டை பின்பற்றி வராங்க. அவங்க சொல்ற இன்னொரு விஷயம், jengu தான் மனித இனத்துக்கும் ஆவிகள் உலகத்துக்கும் நடுவுல உள்ள சக்தி. அதனால jengu உதவியோட ஆவிகள் கூட பேச முடியுமாம். umibozu. ஜப்பான் இதிகாசத்துல சொல்லப்பட்ட ரொம்ப கொடூரமான ஜந்து தான் umibozu. கடலுக்குள்ள வாழக்கூடிய umibozu எல்லா நேரமும் கடலை விட்டு வெளியே வராது. அதிக மழை, புயல், சூறாவளின்னு மோசமான சூழல் நிலவும் போது மட்டும் வெளியே வந்து நிலைமையை சமாளிக்க முடியாம திணறிக்கிட்டு இருக்கக்கூடிய கப்பல் பயணிகளை தான் சாப்பிடும். ஆனா அந்த புயலையும் கனமான மழையையும் அமைதியான கடல்ல வர வைக்கிறதே umibozu தான். தனக்கு எப்போல்லாம் பசி எடுக்குதோ அப்போல்லாம் இந்த umibozu பெரிய கடல் அலை, புயல் காற்று, மழைன்னு நிறைய ஆபத்துக்களை ஏற்படுத்தி கப்பலை நிலைகுலைய வச்சு கப்பல்ல உள்ள எல்லாரையும் சாப்பிடுமா. உமிபோசுவோட உருவம் கிட்டத்தட்ட மனித உருவம் மாதிரியும், கண்கள் இருக்க வேண்டிய இடத்துல வெற்றிடம் இல்லைன்னா நெருப்பும், எல்லா நேரமும் முகத்துல ஒரு கொடூரமான சிரிப்பும் இருக்குமாம். கடல்ல போறவங்க யாராவது உமிபோசுவை பத்தி தப்பா பேசுனா உடனே அவங்க உயிரை மட்டும் umibozu உறிஞ்சி எடுத்துக்குமா, இல்லைன்னா மொத்த கப்பலையும் கவுத்து விட்டுருமாம். kraken. நார்வே கடல் பகுதியில கடல் பயணம் செஞ்ச நிறைய பேரை பயமுறுத்தின mythical கிரியேச்சர் தான் kraken. kraken தனக்கு பசி எடுக்கும் போது ஏற்கனவே சாப்பிட்ட உணவுல சேமிச்சு வச்ச உணவை வெளியே விடும். அப்படி வெளியே வர்ற உணவை சாப்பிட நிறைய மீன்கள் கிராக்கனுக்கு பக்கத்துல வரும். அந்த மீன்களை வேகமா சாப்பிட்டு முடிக்கிற kraken சாப்பிட்ட சாப்பாடு செரிக்கிற வரைக்கும் கடலுக்குள்ள போய் தூங்கும். இதை பத்தி தெரியாம சில மீனவர்கள் ஒரே இடத்துல நிறைய மீன்கள் இருக்குன்னு அங்க போய் வலைய போடுவாங்க. இது கிராக்கனை ரொம்பவே கோவப்படுத்தும். உடனே kraken அந்த கப்பலை உடைச்சு போட்டு கப்பல்ல உள்ள மீனவர்களை சாப்பிட்டுருமாம். இன்னும் சில நேரங்கள்ல மீன்களுக்கு பதிலா மனிதர்களை நேரடியா வேட்டையாடி கூட சாப்பிடும். இதனாலேயே பழங்காலத்துல நார்வே கடல்ல மீன் பிடிக்கிற மீனவர்களும் கப்பல் பயணிகளும் பயந்துகிட்டே தான் கடலுக்கு போயிருக்காங்க. கிராக்கனை நேர்ல பார்த்ததா இப்பவும் கூட நிறைய பேர் சொல்றாங்க. இது போக ஜெயின் ஸ்குவிட் அப்படிங்கிற ஒரு கணவாய் மீன் kraken எப்படி இருக்கும்னு கதைகள்ல சொல்லப்பட்டிருக்கோ அதே பண்புகளோட இருக்கு. அதனால ஜெயின் ஸ்குவிடும் கிராக்கனும் ஒன்னா இருக்க கூட வாய்ப்பு இருக்கு. இந்த பத்து ஜந்துக்கள்ல எது ரொம்ப பயங்கரமா இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.